ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு கன்னி ராசிக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு வந்து கன்னி ராசி, கன்னி லக்னம் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கான குரு பகவான் என்னென்ன நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கன்னி ராசி நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அவங்க லைஃப்பை விட மற்றவங்களுக்கு நல்ல விதமான ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அட்வைஸை கேட்டுட்டு ஒருத்தர் நடந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு முன்னேற்றத்தை நோக்கி தான் போவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப துல்லியமாக இருக்கும் அந்த அட்வைஸு. அவங்கள வந்து ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ரொம்ப எக்ஸாக்டாக நுண்ணறிவோட அவங்க வந்து வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து இந்த கன்னிராசி நபர்களுக்கு இருக்கும். இந்த கன்னிராசியில் வந்து அதிகப்படியான ஆடிட்டர்ஸ் அந்த மாதிரி பீப்புளெலாம் இருப்பாங்க. அதே மாதிரி பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பிஸ்னஸ் மேக்னட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்கிற நபர்கள் வந்து அதிகப்படியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு கன்னி ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு வராரு. இந்த 10ஆம் இட குரு வந்து பொதுவாக அந்த அளவுக்கு சிறப்பில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. 10ஆம் இட குரு வந்து பதவி பறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரீமாக ஒரு நெகட்டிவிட்டியை செய்வார் அப்படிங்கிறது வந்து சொல்லவே முடியாது. உங்களுக்கு பெருமளவுக்கு ஒரு இடத்த விட்டு மாற்றி விடுறது, அந்த இடத்துல போய் தொழில் செய்கிறதோ இல்லை அந்த இடத்துல போய் இடம் மாற்றி போய் வேலை செய்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்குமே தவிர, அதாவது நீங்கள் ஆல்ரெடி இப்போ நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு மாற்றி விடுவார் அந்த மாதிரி உங்கள் நேட்டிவ்லேருந்து மாறி போய் வேறு இடத்துல போய் வேலை செய்கிற மாதிரி அப்படி தான் இருக்குமே தவிர நீங்கள் அந்தளவுக்கு பயந்துக்க வேண்டிய அவசியம் இதில் இல்லை. இப்போ குரு பகவான் வந்து உங்களோட ராசியிலிருந்து என்னென்ன பார்வை செய்கிறாரு, அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்தை வந்து 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. இது வந்து உங்களுக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லிட்டாலே உங்களோட பேச்சு அப்படின்னு சொல்லலாம், உங்களோட குடும்பம்னு சொல்லலாம், உங்கள் தொழிலில் வரக்கூடிய வருமானம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் 2ஆம் இடம் தான் சொல்லும். இந்த இடத்த வந்து குரு பகவான் பார்க்குறாரு. அது வந்து குரு பகவான் சொல்லிட்டாலே இவர் வந்து முழுமையான இயற்கை சுபர். அதோட மட்டும் இல்லாமல் தனக்காரகன், பெரும் பதவிக்கு அதிபதி இவர் தான், பெரும் செல்வத்துக்கு அதிபதியும் குரு பகவான் தான். அப்படிப்பட்டவர் உங்களோட குடும்பஸ்தானத்தை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அபரிமிதமான அதிர்ஷ்டங்களை தரும். உங்களோட தொழிலில் நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதுவிதமான தொழில்களுக்கும் வழிவகைகள் செஞ்சு தரக்கூடிய விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயங்களால உங்களோட ஃபினான்ஸ் வந்து அதிகப்படியாக டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் குடும்பத்தை பார்க்குறது அப்படிங்கிறது வந்து உங்கள் குடும்பம் வந்து உறுப்பினர்களோட எண்ணிக்கை விரிவடைய ஆரம்பிக்கும். அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அப்படி மாதிரியான சுப நிகழ்வுகள் உங்கள் குடும்பத்தில் என்னென்ன சுப நிகழ்வுகள் வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய விஷயம் வந்து இந்த 2ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது, குரு பார்க்கறது அப்படிங்கிறது வந்து இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு செஞ்சு தரவாரு. ஒன் பை ஒன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம், நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கிறது, நினச்சதெல்லாம் நடக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கோ இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ வந்து நல்ல கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது, கவர்மெண்ட்ல உயர் பதவிகள் கிடைக்கிறது, இல்லை யாராவது ஆசிரியர் பணிக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த மாதிரியான ஆசிரியர் பணிகள் கிடைக்கிறது. ஏன்னா குருங்கிறதுனால இந்த மாதிரியான பணிகளுக்கெல்லாம் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தாராளமாக அந்த முயற்சிகளில் இருக்கிறவங்க இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஏழாம் பார்வையை வந்து உங்களோட நாலாம் இடத்தை பார்க்கறது வந்து உங்களுக்கு அதிகப்படியான நன்மையை தான் செய்ய போகுது. நீங்கள் ஏதாவது பேங்க்ல நகைகள் அடமானம் வச்சிருந்தாலும் இல்லை உங்களோட வீட்டு பத்திரம் அடமானத்தில் இருக்குது அப்படின்னாலுமே சரி, அதெல்லாம் கண்டிப்பான முறையில் மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இதை மீட்டெடுக்கிறது மட்டும் இல்லாமல் புது வீடு கட்டணுன்ற எண்ணம் இருக்கவங்களுக்கும் இது வந்து நீங்கள் தாராளமாக அந்த விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கலாம். மிகுந்த நன்மையே தரக்கூடிய காலகட்டம் இதுன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான நகைகளோ இல்லை வீடு வாகன யோகங்கள் இது எல்லாமே உங்களுக்கு அமைய போகுது. நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து உயர்தரமான ஆடைகளையும் குறிக்கும், உயர்தரமான வண்டி வாகனங்கள் இதையுமே குறிப்பிட்டு சொல்லும். இந்த நல்ல உயர்தரமான ஆடைகள் வாங்கி அணியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுக்கான சந்தர்ப்பங்கள் உருவாக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் கனவு கண்டு வச்சிட்டு இருந்த நல்ல காஸ்ட்லியான லக்ஸுரி கார்ஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான அனுபவங்களையும் உங்களுக்கு அவர் தர தயாராக இருக்கிறாரு. குரு பகவான் தன்னோட ஒன்பதாம் பார்வையா உங்களுக்கு கன்னிராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அது கூட ஆறாம் இடத்துல ஆல்ரெடி ராகு இருக்கிறது வந்து ஒரு அற்புதமான யோகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராகு பகவான் இருக்கிற இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து அதிகப்படியான நன்மைகள் தான் உங்களுக்கு தரப்போகுது. இதுல வந்து நிறைய விவசாயிகளுக்கு வந்து நல்ல முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆறாம் இடத்துல இருக்க ராகு வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நீங்க சேர்த்து வச்சிட்டு இருந்த கடன் எவ்வளவா இருந்தாலும் அதெல்லாம் நீக்கக்கூடிய வழிவகைகளை செஞ்சு தரக்கூடியவராக இருக்கிறாரு. எவ்வளவு கடன் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்கக்கூடிய காலகட்டம் இது. அது மட்டும் இல்லாம உங்களோட பிள்ளைகளுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய டைம் அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு படிச்சுட்டு இருக்காங்க, அடுத்து வேலைக்கு நகர்வு, அது வேலை தேடுதல், அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும், இல்லை திருமணத்துக்காக நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் எல்லா விதத்துலையுமே அது வந்து ஒரு பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுறது, நல்ல இடத்துல திருமணம் ஆகிறது, நல்ல சம்பாத்தியம் கிடைக்கிறது பிள்ளைகளுக்கு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான நன்மைகள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்க பிள்ளைகளோட முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து 100% இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி அதாவது வழக்குகளில் சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஃபேவரபுளான தீர்ப்புகள் வர்றதுக்கும் உங்களுக்கு ஃபேவரபுளான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அதன் மூலமாகவும் நிறைய நன்மைகளை தான் அடைய போகிறீங்க. உங்களோட பிள்ளைகளுக்குமே நல்ல முன்னேற்றமான காலம்னு சொல்லிட்டேன். ஸோ ஓவராலாக இந்த ராகு பகவானும் சரி, இந்த குரு பகவானும் சரி வந்து உங்களுக்கு உங்கள் குடும்பத்தை வந்து இன்னும் விருத்தி பண்ண போகிறாங்க, நிறைய முன்னேற்றங்களையும் தரப்போகிறாங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்த குரு பயிற்சி ஒன் இயர் பீரியடில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள், கிருஷ்ணர் இவங்களெல்லாம் நீங்கள் வழிபடலாம். முடிஞ்சால் வந்து நீங்கள் குருவாயூருக்கு ஒரு தடவை போயிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடிய விஷயமா இருக்கும். சனி பகவானுக்கு நீங்கள் பிரீத்தி செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய முடியாதவங்களுக்கு உதவி செய்கிறதும், ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்கிறது, அன்னதானம் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்கள பிரீத்தி பண்ணி அவங்க மூலமாக ஏற்படக்கூடிய என்ன விதமான இடைஞ்சல்கள் இருந்தாலும் அதுவுமே உங்களுக்கு முழுமையாக நீங்கி ஒரு முழுமையான நன்மைகளை, குரு பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய நல்ல யோகத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.